Kingdom படத்தை தமிழகத்தில் எங்கேயுமே இனிமேல் திரையிடக்கூடாது. அப்படி எங்கே திரையிட்டீங்க அப்படின்னா தேட்டரை நாங்கள் முற்றுகையிடுவோம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு மிக பெரும் தமிழ் தேசிய இயக்கம் இங்கே ஒரு பிரச்சனையை கிளப்பும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சு அறிவிச்சிருக்காரு சீமான் அவர்கள். ஏன் இந்த பிரச்சனை இப்போ வருது? Kingdom படம் வந்து தான் ஒரு பத்து நாள் ஆக போதில்ல, எப்போ எதுக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பின்னாடி பேசப்பட்டிருக்க அந்த வரலாற்று திரிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். விடுதலை அப்படிங்கிற ஒரு படம் பார்த்துருப்போம். அந்த படத்தோட இரண்டாம் பாகத்தில் கிளைமேக்ஸில் ஒரு டைலாக்ஸ் ஒன்று சொல்லியிருப்பார் சூரி. நம்மளோட வரலாற்றை ஒரு கதையாக கூட சொல்ல மாட்டாங்க, ஆனால் அவங்களோட கதையை இங்கே ஒரு வரலாறாக சொல்கிறாங்க அப்படின்னு இருக்குல்ல. அதாவது ஒரு கதையை வரலாறாக சொல்லலாம், இல்லைன்னா ஒரு வரலாறை கதையாக சொல்லலாம், இது வேற. ஆனால் இல்லாத ஒன்றை அது ஒரு வரலாறு மாற்றி திரிக்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் இங்கே Kingdom படத்தில் நடந்திருக்கு. Kingdom படத்தோட ரிவ்யூ சொன்னேன். ஒரு பக்கம் படத்தோட மேக்கிங் நல்லா இருக்கு, விஜய் தேவரகொண்டா வந்து புது லுக்கில் நடிச்சிருக்காரு அப்படின்லாம் சொல்லியிருந்தோம். அதே நேரம் அந்த படத்தோட ரிவ்யூவில் எனக்கு இருந்த மாற்று கருத்தையும் சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா, அந்த படம் முழுக்க முழுக்க நடக்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலங்கை. ஸோ இலங்கையில் நீங்கள் எந்த விஷயங்கள் பேசினாலுமே அது ரொம்ப சென்சிட்டிவாக மாறும், பெட்வீன் இந்தியா அண்ட் ஸ்ரீலங்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அதில் வரக்கூடிய டைலாக்ஸ் எல்லாமே ரொம்ப பிரச்சனைக்குரிய டைலாகாக தான் இருந்தது. உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, இந்த மண்ணில் பிறந்தாலே அவங்க ராட்சசனாக தான் இருக்கணுமா அப்படின்ற ஒரு டைலாக் ஒன்று வரும். அப்போ அந்த மண்ணில் பிறந்தாலே ராட்சசன் அப்படின்னா அது யாரு? இங்கே ராவணனை கடவுளாக கும்பிடக்கூடிய ஒரு கும்பல் இருக்குது. அதே நேரம் ராவணனை ஒரு சாத்தானா அரக்கனா பார்க்கக்கூடிய கும்பலும் ஒரு பக்கம் இருக்குது. அப்போ இந்த படம் யாருக்கு பா சாதகமாகவும் யாருக்கு பாதகமாகவும் நின்று பேசுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம ஆரம்பத்துலேருந்தே பேசிகிட்டு இருக்கோம். அதே நேரம் இங்கே வந்து ஒரு விடுதலையை தேடி போராடக்கூடிய மக்கள் ஒரு பக்கம், அதே நேரம் அந்த விடுதலையை கொடுக்காம இருக்கக்கூடிய மக்கள் ஒரு பக்கம் அந்த படத்தில் இருக்குது. அப்போ இலங்கையில் தனக்குன்னு ஒரு தனி விடுதலை கேட்டது யார் அப்படிங்கிறது தெரியும், அந்த விடுதலையை கொடுக்காம இருந்தது யார் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இந்த படத்தோட ஒரு கதைக்களத்தில் யார் விடுதலை கேட்குறானோ அதே இனத்தை சேர்ந்தவன் அதே மொழியை பேசுகிறவன் தான் அந்த விடுதலையை கொடுக்காம தடுக்கிறான்ற மாதிரியான ஒரு கதைக்களமும் அதே மாதிரியான ஒரு இயக்கமும் தான் இருந்தது. டு பி ஃப்ராங்க், நம்ம உடச்சி பேசுகிறோம். இவ்வளோ பிரச்சனை வந்ததுக்கப்புறம் நம்ம உடச்சி தான் பேசணும் அப்படிங்கிற பட்சத்தில் Kingdom படத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் அந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு. விஜய் தேவரகொண்டா அவங்க அண்ணனை சின்ன வயசுல தொலைச்சிருவாரு. எங்கே இருக்காரு தேடி பார்க்குறப்ப அவங்க அண்ணன் இலங்கையில் இருப்பார். அவரும் ஒரு ஸ்மக்லராக இருப்பார். அதாவது அங்கே இருக்கக்கூடிய தங்கமாக இருக்கட்டும், போதைப் பொருட்களாக இருக்கட்டும், இதெல்லாம் கடத்தக்கூடிய அந்த படகுல ஊக்கடிச்சிட்டு வரக்கூடிய ஒரு நபராக இருப்பார். அது அவர் மட்டும் கிடையாது, அங்கே மலையகத்தில் வாழக்கூடிய ட்ரைப் பீப்புள்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த ட்ரைப் பீப்புள்ஸ் எல்லாமே அந்த கடல் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய ஸ்மகிளில் ஈடுபடக்கூடிய ஒருத்தவங்களா இருப்பாங்க. ஆனால் அவங்களும் தமிழ் பேசக்கூடிய ஒரு இனத்து சார்ந்த மக்கள் தான். அப்போ அவங்கள கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய இன்னொரு குழு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் தமிழ் பேசக்கூடிய ஒரு குழுவாக தான் இருக்கும். சொல்லப்போனால் சுப்பிரமணியன் ஒருத்தர் இருப்பார், அவரோட பையன் முருகன். அந்த முருகனோட கட்டுப்பாட்டில் தான் அந்த ஹார்பர் இருக்கும். அந்த ஹார்பர் மூலமாக தான் இவங்க வந்து ஸ்மகிள் பண்ணுவாங்க. அதாவது ஸ்மகிள்னா ஹெராயின், கொக்கைன், இது மட்டும் இல்லாமல் துப்பாக்கிகளாக இருக்கட்டும், ஆயுதங்களாக இருக்கட்டும், தங்கமாக இருக்கட்டும், இது மாதிரி இல்லீகலாக இருக்கக்கூடிய ரெண்டாம் நம்பர் தொழில் எல்லாத்தையுமே செய்கிறதும் தமிழர்கள் தான். அதை அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களை வச்சு செய்கிறாங்க. அதாவது அப்பர் லோவர்னு சொல்லி நம்ம பிரிச்சுக்கலாம். ஒரு பக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துறைமுகத்தில் இல்லைனா வந்து சிட்டியில் நகரத்தில் வாழக்கூடிய தமிழர்கள் வந்து இங்கே மலைப்பகுதியில் வாழக்கூடிய தமிழர்களை வச்சு இங்கே ஒரு ஸ்மகிள் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மேக்கிங் இதை எடுத்திருக்காரு. இதை சீமான் அவர்கள் வந்து இப்போ என்ன மாதிரியான குற்றம் சாட்டியிருக்காரு அப்படின்னா, இப்போ எல்லாருக்குமே தெரியும் இலங்கையில் என்ன மாதிரியான பிரச்சனை போகுது, அங்கே இருக்க தமிழ் ஈழ மக்கள் என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சாங்க, இப்பயும் சந்திச்சுட்டு இருக்காங்க அப்படின்றத ஒரு நூறு வருடங்களாகவே நமக்கு தெரியும். அங்கே வந்து இப்போ பிரச்சனை நடக்குது, அங்கே தமிழுக்கும் சிங்களத்துக்குமான பிரச்சனை நூறு வருடங்களாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அங்கே ஒரு இனப்படுகொலையே நடந்திருக்கு. இவ்வளோ தெரிஞ்சதுக்கப்புறமும் நம்ம காதில் பூ சுத்துற மாதிரியான ஒரு இயக்கம், ஒரு ஒரு மேக்கிங் இருக்குல்ல, அதை நம்ம எப்படி ஏற்றுக்கிறது அப்படிங்கிற ஒரு கொதிப்பு தான் இப்போ தமிழ் தேசியம் சார்ந்து இயக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் தமிழ் உணர்வு இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், எல்லாருக்கிட்டுமே கோவமே அதான். எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை நீ எப்படா எங்ககிட்ட விபூதி அடிக்கிற மாதிரி எடுக்கிற அப்படின்னு. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், தமிழீழம் கேட்டது எங்களுக்கு தனி தாயகம், எங்களுக்கு ஒரு விடுதலை, எங்களுக்கான இடஒதுக்கீடு, எங்களுக்கான பங்கீடு, பொருளாதாரம், கல்வி எங்களுக்கு தனியாக வேணும் அப்படின்னு. அப்படிதான் அவங்க போராடினாங்க. கடைசியாக அது எப்படியாப்பட்ட துரோகத்தில் எப்படியா வீழ்த்தப்பட்டு எங்கே போய் முடிஞ்சது அப்படிங்கிறது தெரியும். அப்படியே ஒரு மேக்கிங் எடுக்காம இங்கே சம்பந்தமே இல்லாத ஒரு ஆணியை கொண்டாந்து அடிச்சு சம்பந்தமே இல்லாத ஒரு படத்தை நீ எதுக்கு எடுக்கிற? ஏன்னா அங்கே யார் யார் போர் மரபை மீறினாங்க அப்படிங்கிறது தெரியும். துப்பாக்கிகளும் மற்றும் ஆயுதங்களை கொடுத்து சரணடைஞ்சதுக்கு அப்புறமா கூட யார் குண்டுமலையை புழிஞ்சு யார் வந்து ஒரு இனப்படுகொலை நடத்தினாங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? அதை கேட்டதுக்கு இங்கே பல டைலாக்ஸ்லாம் வந்தது. இங்கே இருக்க தலைவர்கள் என்ன சொன்னாங்க, அதாவது வந்து மழை விட்டாலும் துவானம் விடுவதில்லை, அதான் மழை விட்டாலும் தூறல் விடாது, அதனால தான் இப்போ இவ்வளோ இறப்புகள் நடந்தது அப்படின்றது இங்கே இருக்க தலைவர்களே சொன்னாங்க. அப்போ இலங்கையில் நடந்தது என்னன்றது நமக்கு தெரியும்ல. அங்கே என்ன நடத்தி தெரிஞ்சுக்கிட்டே நீங்கள் யார் பேஸ்டாக படம் எடுக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ Kingdom மட்டும்தான் அந்த விஷயம் பேசுதான்னு கிடையாது. இதுக்கு நம்ம ஒரு சில படங்களை உதாரணத்துக்கு சொல்லி தான் ஆகணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழர்களை இழிவுபடுத்தும் இந்திய சினிமாக்கள் அப்படிங்கிற ஒரு ஒன்லைன் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழில் இருக்கக்கூடிய ஃபிலிம் மேக்கர்ஸ் வந்து முதல்ல இலங்கை சார்ந்து ஒரு படமே எடுக்க மாட்டாங்க. அப்படி எடுத்தால் அது வந்து சென்சாரில் பிச்சுக்கிட்டு பாதி வந்து கட் பண்ணிட்டு அப்படி அந்த பக்கம் போயிடும். அதனால இலங்கையை தாக்கியோ இலங்கையில் இருக்கக்கூடிய அந்த இனவாதம் பற்றி எடுக்க மாட்டாங்க. இலங்கை தமிழர் இங்கே வந்து படுற கஷ்டத்தை எடுப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரியோ ஃப்ரீடம் மாதிரியோ அப்படியாப்பட்ட படங்கள் வருமே தவிர அங்கே இருக்கக்கூடிய ஒடுக்குமுறை பற்றி முழுக்க முழுக்க பேசுகிற படம் இப்போ வராது. இப்போ வந்து அது உடனே கட் செய்யப்படும். என்ன அப்படின்னா, அங்கே இருக்கிறவங்க எடுத்தாங்க அப்படின்னா அது வந்து அவங்களுக்கான படம். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு இயக்குனர் வந்து இலங்கையில் நம்ம படுற கஷ்டத்தை எடுத்தாங்க அப்படின்னா அது இரண்டு நாட்டுக்கான பிரச்சனையாக மாறிடும். தமிழ்நாடு அப்போ இந்தியாவாக மாறும். அப்படியாப்பட்ட ஒரு பிரச்சனை இங்கே இந்தியாவில் குறிப்பாக தமிழ் சினிமாவில் இருக்குது. ஆனால் தமிழர்களை மட்டும்தான் எவன் வேணால் எப்படி வேணால் படம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ தக்லைஃப் படம் வந்தது. நமக்கு ஐயா கமல்ஹாசன் வந்து என்ன வார்த்தை சொன்னாருங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு அவங்க என்ன ஒரு பிரச்சனை பண்ணாங்க, நீங்கள் மன்னிப்பு கேட்டால் தான் படம் ரிலீஸ் பண்ணேன்னு சொல்லி அவங்கள்ட்ட ஒரு ஒற்றுமை இருந்தது இல்லையா? ஆனால் அந்த ஒரு ஒற்றுமை இங்கே தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய பாதி பேர்கிட்ட கிடையாது. இது எங்கேருந்து ஆரம்பிக்குது பார்த்தீங்கன்னா, காலங்காலமாக அவங்க நம்ம தலையால் அடிக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஆரம்ப காலத்தில் மலையாள படத்தில் ஒரு முக்கியமான ஒரு மிக முக்கியமான நடிகர் பேசின ஒரு டைலாக் இருக்கும். தமிழ்நாட்டுக்காரங்களா சென்னைக்காரங்களா அவங்களுக்கு உயரமான பில்டிங்னாலே எல்ஐசி தான் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான ஒரு நடிகர் வந்து, அதாவது அவர் மலையாளத்தில் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு போகக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒருத்தர் அந்த ஒரு டைலாக்கை பேசிட்டு ரொம்ப சர்வசாதாரணமாக போயிடுவார். அங்கே தான் முடியுதான்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் எடுக்கக்கூடிய பாதி படங்களில் தமிழன்னால அழுக்காக இருப்பான், அழுக்கு சட்டை போட்டிருப்பான், அவன் இந்த இந்த மாதிரியான ஒரு லுக்கில் தான் இருப்பான், திருடி இருப்பான், ஹேண்ட்பேக் அறுத்துருப்பான், பிச்சை எடுத்திருப்பான். இப்படியாப்பட்ட ரைட்டிங்கில் தான் எப்பயுமே மலையாள சினிமாவில் ஒரு தமிழன் இருந்துட்டு இருந்தான். இவ்வளோ காலங்கள் அப்படி தான் இருக்கான்.
இதுக்கு பெரிய உதாரணம்லாம் தேவையில்ல, பாகுபலி பார்த்துருப்போம், அது வந்து ஆயிரம் கோடி வசூல் பண்ணிச்சு. ராஜமௌலியோட கெரியர் பெஸ்ட் ஃபிலிம், இந்தியாவோட அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சொல்கிறோம். அப்படியாப்பட்ட படத்துலேயே நீங்கள் எல்லாம் நோட் பண்ணிருப்பீங்க. ஒரு பக்கம் டானா இருப்பார், ராணா இருப்பார், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரபாஸ் இருப்பார், ரம்யா கிருஷ்ணன், நாசர்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் பெரிய பூம்டான கேரக்டராக இருக்கும். ஆனால் ஒரு பக்கம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மாஸ் கொடுக்கக்கூடிய ராணாவையும் பிரபாஸையும் ஒரு மாதிரியான கேரக்டரில் வச்சுட்டு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரம்யா கிருஷ்ணனா இருக்கட்டும், நாசரா இருக்கட்டும், இவங்க எல்லாரையுமே என்ன மாதிரி கேரக்டரில் வச்சிருப்பாங்கன்றதை நம்ம பார்த்துருப்போம். சொல்ல போனால் சத்யராஜையே உள்ள என்ன மாதிரியான வஞ்சக கேரக்டரில் வச்சிருப்பார் பார்த்தீங்களா? அதாவது அவ்வளோ மாவீரனாக இருப்பார், போர்ப்படை தளபதியாக இருப்பார். ஆனால் அவர் வந்து அடிமை தான், நான் அடிமை தான் மன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடிமையாக்கப்பட்டு அடிமையாக தான் இருப்பார். அது மட்டும் இல்லாமல் பாகுபலியே முதுகுல குத்துவார், நேருக்கு நேராக வந்து மோத முடியாமல் பாகுபலியை முதுகுல குத்துற கேரக்டராக இருக்கட்டும். அதுக்கப்புறம் பாகுபலியோட பையன் மகேந்திர பாகுபலி போகிறப்ப கூட அந்த காலை தூக்கி தன்னோட தலையில் வச்சுக்கிற கேரக்டராக இருக்கட்டும், என்றைக்குமே நாங்கள் உங்களுக்கு அடிமை தான் அப்படிங்கிறத லிட்ரலாக ராஜமௌலி இந்த படத்தில் ரைட் பண்ணியிருப்பார். இதெல்லாம் தாண்டி ஒரு கட்டத்தில் எங்கே போனால் பார்ட் டூவில் ஒரு டைலாக் ஒன்று வச்சிருப்பார். என்னடா நாயே அடிமை நாயே ஒட்டு கேட்டாயா அப்படின்னு சொல்லிட்டு நாசர் கேட்பாப்புல. அதுக்கு உடனே சத்யராஜ் சொல்லுவார், இல்லை மன்னா நான் நாய் இல்லை, அதனால மோப்பம் பிடிச்சேன் அப்படின்ட்டு போவார். அப்போ இதுலேயே நம்ம பார்த்துக்கணும், ஒரு பக்கம் டிஸ்கிரிமினேஷன் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா, ரேசிசம்னு சொல்லுவோம். மொ அதாவது கலர் அரசியல்லாம் தாண்டி இன்னும் இங்கே இனவாத அரசியல் நடந்துட்டு இருக்கு, மொழி அரசியல் நடந்துட்டு இருக்கு. இது பாகுபலியோட முடிஞ்சதான்னு கேட்டால் கிடையாது. அதுக்கப்புறமா ரொம்ப லேட்டஸ்ட் டெக்னிக்கலாக வந்த கேஜிஎஃப்ல கூட இருந்தது. கேஜிஎஃப் படம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் அடிமையாக இருக்க மக்களுக்கு ஒருத்தன் வந்து புதுசாக வெளிச்சம் கொடுத்து அவங்களுக்கு கல்வி, பொருளாதாரம், அவங்களுக்கு சகல வசதியும் செஞ்சு கொடுக்குற ஒருத்தன் இருப்பான். அவன் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்க ராக்கியாக இருக்கக்கூடிய யாஷ். அவர் வந்து அங்கே இருக்கிற மக்கள் எல்லாத்துக்குமே நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுப்பார். அவருக்கு அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு எதிரிகள் படை சூழும். அந்த படை யார் யாருங்கிற நமக்கே தெரியும். ஒரு பக்கம் ஆண்ட்ரூஸாக இருக்கட்டும், ராஜேந்திர தேசாயா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அவருக்கு வந்து எதிரியாக தான் இருப்பாங்க. ஆனால் அவர் அங்கே கொண்டே விட்ட நம்ம குருபாண்டியன் அப்படிங்கிற ஒரு ஆளை மட்டும் ஆகச்சிறந்த துரோகியாக மாற்றிருப்பாங்க. அவரை தான் வந்து அவர் பார்லிமெண்ட்டுக்குள்ளே உள்ள வந்து போட்டு தள்ளுற மாதிரி ஒரு சீக்வன்ஸும் மேக் பண்ணியிருப்பாங்க. இதில் நம்ம நோட் பண்ண வேண்டியது என்னன்னா, குரு பாண்டியன் அந்த கேஜிஎஃப்ல கோலார் பகுதியில் பாண்டியன் அப்படின்னு பேர் வச்சாங்க எல்லாருமே தமிழகத்தை சார்ந்த ஒரு ஆளுங்கிறது நம்ம எல்லாருக்குமே வரலாற்றுப்படியே தெரியும். அப்போ அந்த கேஜிஎஃப் படத்தில் கூட அப்படி அதாவது ஃப்ரம் ஸ்கிராச்லேருந்து அம்மாவோட ப்ராமிஸை காப்பாற்றி பல மக்களோட வாழ்க்கையை மாற்றி அமைச்ச ஒருத்தவனோட வாழ்க்கையை தனி மனிதனோட சுயநலத்துக்காக அழிச்சிட்டான். அவன் ஒரு தமிழன், அவன் பேர் குரு பாண்டியன் சொல்லி இப்படி மட்டமான மேக்கிங்லாம் வந்து எங்கேருந்து வரும் அப்படின்னா எங்கேருந்து வருன்றதை விட்டுருவோம். அது யார் மேலே எழுத முடியும்? சரி, இங்கே இந்த இடத்துல வந்து ஒரு துரோகி எழுதணும், ஒரு நாயின்ற மாதிரி அடிமையாக எழுதணும், இல்லை கேவலமான ஒரு கேரக்டர் எழுதணும். யாரப்பா எழுதணும் அப்படி தேடி பார்த்துட்டு இருக்கும்போது எங்கடா அந்த ஆட்டோக்கார தம்பி அப்படின்னு சொல்லி அப்படியே நம்ம தமிழ்நாட்டை எட்டி பார்த்து இங்கே புரட்சி பேசக்கூடிய ஒரு நாலஞ்சு கேரக்டர் நம்ம தலையில் அப்படியே எழுதி விட்ருவாங்க. இங்கே வா, நீ தான் எனக்கு நல்லா தெரிகிற, மொழிவாதமாக பேசுகிற, இந்த கேரக்டர் உனக்கு தாண்டா அப்படின்னு சொல்லி நெத்தி எழுதி விட்ருவாங்க. அதில் ஒரு ஆள் தான் நம்ம ஐயா சத்யராஜ். ஸோ இப்படியா இந்த கேரக்டர் வருதா. அதுக்கப்புறமா இப்போ ரீசெண்டாக வந்ததுங்க, ரீசெண்டாக வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக வந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லூசிஃபர் டூ எம்புரான் அப்படிங்கிற ஒரு படம். படமே நம்மளால் உட்காந்து பார்க்க முடியாது, படமே அவ்வளோ ஒரு சிறப்பான காவியமாக தான் இருக்கும். ஆனால் அந்த படத்தில் உள்ள அவங்களுக்குள்ள பல கேங் வார் இருக்கும். அந்த கேங் வார் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முல்லை பெரியாருக்கு, அது எங்களுக்கான விஷயம்னு சொல்லிட்டு போகிற போக்கில் இதுலேயும் உங்களுக்கு உரிமை இல்லடான்னு சொல்லி ஒரு அடி அடிச்சு விட்டு தான் போவாங்க. இப்போ கால காலமாக தமிழர்களை இழிவுபடுத்தும் சினிமா விதமாகத்தான் இந்தியா இருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது.
ஆனால் தமிழ்நாடு மட்டும்தான் நம்ம இன்னும் பண்பு, பண்பாடு, தனி மனித மாண்பு, தனி மனிதனாக தாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயம் இருந்தாலும் சென்சார்கிட்ட கொண்டே அந்த படத்தை சப்மிட் பண்ணி நீங்கள் சர்டிஃபிகேட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணுவேன், இல்லைனா பண்ண மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ Kingdom படத்தை ஒரு தடவை வந்து சென்சார் பார்த்துருந்தாங்க அப்படின்னா அதுலேயே தெரிஞ்சிருக்கும்ல. ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் இதே மாதிரி பேஸ்டான படங்கள் ஜெகமே தந்திரமா இருக்கட்டும், இப்போ அண்மையில் வந்து ரெட்ரோவாக இருக்கட்டுமே, ரெட்ரோ படத்தில் சூர்யாவை எடுத்துட்டு இந்த பக்கம் வந்து விஜய் தேவரகொண்டாவை போட்டால் அதான் Kingdom. கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே கதை கலந்து, ஆனால் எடுக்கப்பட்ட விதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சென்சிட்டிவான ஒரு இஷ்யூவை தொடுறப்ப, ஏன்னா ஆந்திராவுக்கும் இலங்கைக்குமான எந்த ஒரு பகையும் எந்த ஒரு சண்டையும் இங்கே கிடையாது. க கன்னடா அதாவது கர்நாடகாவுக்கும் இங்கே ஸ்ரீலங்காவுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஜம்மு காஷ்மீருக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இலங்கையோட எப்போதுமே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பகுதி அப்படின்னா குறிப்பாக தமிழ்நாடு தான். ஏன்னா இவன் கைது செய்யப்பட்டாலே தமிழக மீனவர்கள் தான் போடுவாங்களே தவிர இந்திய மீனவரும் போட மாட்டாங்க. அப்படி பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு சென்சிட்டிவாக நீங்கள் கதையை எடுத்து படம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ரிசர்ச்னு ஒன்று வேணும். சரி, நீங்கள் பக்கத்து ஸ்டேட்டாகவே இருந்துட்டு போங்க, ஏன் நீங்கள் நியூஸ் பேப்பரை பார்க்க மாட்டீங்களா? இங்கே தமிழ்நாட்டில் என்னென்ன விஷயம் நடக்குதுன்னு தெரியாதா? இங்கே தமிழ் தேசிய இயக்கங்கள் எது மூலமாக ஆரம்பிச்சது அப்படின்றது தெரியாதா? இன்றைக்கி நாம் தமிழர்னு ஒரு கட்சி இருக்குது, அந்த கட்சி எவ்வளோ பூமா இருக்குன்னு தெரியும். அந்த கட்சி எதோட அடிப்படையில் ஆரம்பிச்சதுன்னு தெரியாதா? எல்லாருமே சொல்லுவாங்கல்ல, இது வந்து ஒரு பிணத்தின் மூலமாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. அது சீமானே சொன்னார், ஆமா நாங்கள் பிணத்தின் மூலமாக ஆரம்பிக்கல, பல பேரோட விதைகள் மூலமாக ஆரம்பிச்சோன்னு சொன்னார். அப்படியா பல பேர் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கு மேலானவங்க உயிரை விட்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி அப்படிங்கிறத தாண்டி ரெண்டு லட்சத்துக்கு மேலானவங்க உயிரை விட்டதுக்கு அப்புறமா வந்த ஒரு உணர்வு தான் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு வந்த ஒரு உணர்வு தான் தமிழீழம்னா என்ன, விடுதலை புலிகள்னா என்ன, அங்கே இருக்கவங்களுக்கு என்ன பிரச்சனை, அங்கே இருக்க மக்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது. ஆனால் அதை உங்களோட வருமானத்துக்காக, உங்களோட ஒரு மாஸ் கமர்ஷியலுக்காக இதை வந்து தமிழ்நாட்டில் இல்லைனா இந்தியாவில் வேறு எந்த பகுதியில் எடுத்தாலும் பிரச்சனை வந்துடும், நம்ம படத்தை ஓட விட மாட்டாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக எந்த ஒரு பேசிக் ரிசர்ச்சுமே இல்லாமல் அவங்க என்ன கேட்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் படம் எடுத்துட்டீங்க. சரி, அப்படி படம் எடுத்தாலும் சரி, அதில் வச்சிருக்க டைலாக்ஸ் பேசும்போது கூடவா இது பிரச்சனையாக மாறும் தெரில, இங்கே பிறந்த அரக்கனாக இருக்கணுமா, இங்கே இருக்கிறவங்களாம் துரோகி தான், அப்படி இதெல்லாம் வந்து எப்படி தெரியாமல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஓவராலாக Kingdom படத்தை திரையிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் அது வந்து வணிகர்களுக்கோ அந்த படத்தை டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணவங்களுக்கோ அதை வாங்கின தேட்டர் ஓனர்ஸ்க்கோ அது வந்து லாஸோ அது எப்படியோ ப்ராஃபிட் அதை நம்ம ஒரு பக்கம் விட்டுறோம். ஆனால் இது மாதிரியான படங்கள் இனிமேல் வர்றதை நம்ம மீடியாக்கள் வந்து கண்டிக்காமல் இருக்குது, அது கண் துடைப்பாக இருக்குது. நம்ம மௌனம் சாதிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா போக போக வந்து இப்போ எப்படி இங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் பீகாரை சார்ந்தவங்களுக்கு ஓட்டு உரிமை கொடுத்து அவங்களை ஓட்டு போட விட்டுறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் நடந்தது. கொஞ்ச நாள் கழிச்சு தமிழ்நாடு தமிழ்நாடு கிதர்பாய் அப்படின்றாங்க. தமிழ்நாடு எங்கே இருக்குன்னு சொல்லி தமிழ்நாட்டில் தமிழில் மட்டும் இல்லை எல்லா லாங்குவேஜ்லையுமே கேட்பாங்க. தமிழில் மட்டும் தான் நம்ம பேச மாட்டோம், எல்லா லாங்குவேஜும் இங்கே கேட்கக்கூடிய கேள்வி இது உங்கள் ஸ்டேட்டே கிடையாது, உங்களுக்கு எங்கே உரிமை இருக்குது அப்படிங்கிற இடத்துக்கு வந்துருவாங்க. இது ஒரு பக்கம் அரசியல் ஆரம்பித்து கல்வியில் ஆரம்பித்து நம்மளோட அடிப்படை எல்லாத்துலேயுமே வந்து உணவுல ஆரம்பித்து உடையில் ஆரம்பித்து இன்றைக்கி நம்ம வாழ்கிற கல்ச்சர்லேருந்து எல்லாமே வெஸ்டர்ன் கல்ச்சர்னு சொல்லி நம்ம எல்லாருமே வேறு வேறு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய கல்ச்சரில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோன்ற பட்சத்தில் பேசுகிற மொழி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதையும் கொஞ்சம் கொஞ்சம் பிடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எடுக்கிற படங்கள்ல நம்ம எவ்வளோ கருத்துக்களும் தத்துவமும் பேச ஆரம்பித்தோம், அதையும் இன்னைக்கு அதை நம்ம கையிலேருந்து பிடுங்கி அவங்களோட தத்துவங்களை நமக்கு திணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது இதோட விடுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயத்துக்கான அடிப்படை கிடையாது.
இதை வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும் கிடையாது, தமிழ் பேசுகிற அனைவருமே இது குறிப்பாக ஒரு தடவை கவனித்து கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. உங்களோட மனசில் Kingdom படம் அது மாசு, நான் விஜய் தேவரகொண்டா ஃபேன்ரா, நான் அர்ஜுன் ரெட்டி பார்த்ததுக்கப்புறம் அவரோட உயிர்றான்னு சொல்லி கதறவங்களாம் ஒரு பக்கம் கதறுங்க, அதெல்லாம் வேணாம்னு சொல்ல. அதை தாண்டி அவங்க பேசுகிற படம் நம்மளோட மாண்பை நம்மளோட மரபை எந்த அளவு பாதிக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுது அதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.